இங்கே தரவு குளத்துக்கு போட்டு வைக்கிற வேலையாக வந்திருந்தோம். காற்று இப்போ கொஞ்சம் கச்சான் கோடை மாதிரி கிடந்துக்கிட்டு சில போட்டு வள்ளங்கள்லாம் கரையை அடைஞ்சு கிடக்கு பாருங்களேன். இது கவனிப்பார் இல்லாத ஆட்கள் ஆள்கூட்டு வள்ளங்களா இல்லை என்னன்னு தெரியல. இந்த பாருங்களேன், இந்த மாதிரி இந்த வள்ளங்களை இப்போ அடைஞ்சு கிடக்காருங்க. இதே எங்களை பாம்பன் மாதிரி ஊருக்குன்னா உடனே கவனிக்கிறதுக்கு ஆள் இருக்குது. இது கிடையிலே போட்டு போன வள்ளங்களா என்ன ஏதுன்னு தெரியல. எங்கேருந்து எங்கே வரையும் அடைஞ்சிருக்காருங்க. இன்னொரு வள்ளமும் போட்டு மாடலில் ஒன்று இருக்குது, அதுவும் இந்த இப்போ கரையை அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதை பார்க்கறதுக்க கூட ஆள் இல்லாத சூழ்நிலையில பாருங்களேன், எங்கே இருந்து எங்கே வந்துட்டுன்னு. கொஞ்சம் காற்று கொஞ்சம் கச்சான் கோடை இப்படி வந்தால் இந்த துறைமுகத்தில் இப்படி தான் இருக்கும்ல. ஆங்கர் ஒழுங்காக பண்ணலையில இந்த மாதிரி அடைஞ்சிருங்க. இப்படி வந்து கிடக்காருங்க. ரொம்ப நாளாக கடையில் கிடந்திருக்கும் போல இந்த வல்லம். பராமரிப்பு இல்லாதனால இப்போ கரையை வந்து ஒதுங்கி கிடக்கு. யார் வல்லமும் தெரியல. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. இதே மாதிரி இன்னொரு சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. அந்த தூரத்தில் இன்னொரு போட்டு ஒன்று கரையை வந்து அடைஞ்சிட்டு இருக்காருங்க. ஆனால் அது வந்து ஏதோ பயனுள்ள போட்டு மாதிரி தான் இருக்குது, ஆட்கள் பயன்படுத்துகிற போட்டு மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து யாரும் கவனிக்கிற மாதிரி தெரியல. இங்கே என்ன பக்கத்தில் ஆட்கள் வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க, எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாமல் இருக்காங்க. பாருங்களேன், நான் உங்களுக்கு பக்கத்தில் போய் காட்டுறேன். இது இப்போ வந்து இந்த காற்று இதுவே கொஞ்சம் அதிகமான காற்றாக இருந்தால் இதெல்லாம் உடஞ்சி போகும். பக்கத்தில் போய் காட்டுறேன் பாருங்களேன். இந்த துறைமுகத்தில் கவனிக்காமல் ஏகப்பட்ட வள்ளங்கள் இதெல்லாம் கிடக்கு போல. ஆனால் இதெல்லாம் தொழிலுக்கு போகிற போட்டு மாதிரி தான் தெரியுது. என்ன பிரச்சனைன்னு தெரியலை. உங்களுக்கு பக்கத்தில் போய் காட்டுறேன். இதுவுமே ஆங்கரில் கடந்து ஆங்கர் இழுபட்டு கரையை வந்திருக்கு. இப்படி கிடக்கு பாருங்க. மற்ற ஊர்களாக இந்த மாதிரி கிடந்தா உடனே அதை சரி பண்ணி வராங்க. இங்கே என்னன்னு தெரியல. ஒருவேளை இதெல்லாம் வந்து கிடையில கிடக்குல, ஒருவேளை வேலைக்கு எதுவும் கொண்டு வந்தாங்களா அப்படிங்கிற விஷயமும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் கிடையில கிடக்கிற போட்டு மாதிரி தான் தெரியுது என் பார்வைக்கு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அதுக்கு பின்னாடி உள்ள சுக்கா இதெல்லாம் இல்லை. ரெண்டாவது உள்ள இன்ஜின் இருக்குமா கூட தெரிய மாட்டேங்குது. ஒருவேளை வேலைக்காண்டி கொண்டு வந்து போட்டது இப்படி ஆகிப்போச்சு, ஆட்கள் யாரும் பார்க்காதனால இந்த மாதிரி சம்பவங்கள் ஆகிப்போச்சான்னு தெரியல. இந்த பாருங்களே, அழகான போட்டு. இது என்ன வேலை இருக்குது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இப்படி கிடந்து சிரமப்பட்டு கிடக்கு. இதுவே இன்னும் காற்று அதிகமாக இருந்தால் இதெல்லாம் உடஞ்சிருங்க, ஒன்றுமெல்லாம் போயிடும். பாருங்களேன் எப்படி கிடக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு இது தொழிலுக்கு போகிற போட்டு மாதிரி தெரியல. ஆனால் போட்டு ஏதோ கொஞ்சம் ஓரளவுக்கு தொழில் செய்கிற அளவுக்கு உள்ள போட்டு மாதிரி தான். அங்கிட்டு என்னன்னு பார்த்தா அந்த வல்லம் எப்படி அடைஞ்சு கிடக்கு.
எப்போ உடையுமே தெரியல. அதாவது அது கடையில் கிடக்கிற வள்ளமாக தான் தெரியுது. இங்கே என்னென்னு பார்த்தா இது எப்போ உடஞ்சி சுக்கு நூறாக போகுது இப்படி கிடக்கு. ஒரு கவனிப்பே இல்லாமல் கிடக்கு. இதெல்லாம் ஏற்பட்ட காசு தானே விரயமாகும். இதெல்லாம் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியல. இதெல்லாம் உடைக்கிறதுக்கு வந்த வள்ளங்களா, இல்லை வேலை பார்க்க வந்த வள்ளமா, இல்லை தொழிலுக்கு உண்டான வள்ளங்க தான் இப்படி கிடக்கா அப்படின்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆனால் இது வந்து போட்டு வந்து மராமரத்து பண்ணுற புதுசாக போட்டு கட்டுற இடம் இது. இங்கே இப்படி ஒரு சூழ்நிலையில கிடக்குது. என்னமோ தெரிலங்க. இப்போ தான் அந்த வள்ளத்தை ஒரு நாள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் கடையில் இருந்த வள்ளம் என்னன்னு தெரியலை. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கு உடையப்பட்டவங்களுக்கு இந்த வீடியோ வந்து போய் சேரணும். ஏன்னா அவங்களும் இந்த மாதிரி வள்ளங்களை பாதுகாக்கணும். இருக்கப்பட்டவங்களோ இல்லாதப்பட்டவங்களோ தெரியல. அதே மாதிரி அந்த வள்ளமும் அப்படி கிடக்கு. கொஞ்சம்.